ஹாய் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Kousee Cookingலேருந்து உங்கள் கௌசி தான் பேசுகிறேன். நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா வடை குழம்பு தான் பண்ண போகிறேன். வடை குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் உருண்டை குழம்பு பண்ணியிருப்பீங்க, வடை குழம்பு எத்தனை பேர் பண்ணுறீங்கன்னு தெரியாது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, ரெண்டு பெரிய தக்காளி, ஒரு ரெண்டு சின்ன துண்டு இஞ்சி தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு நாலு ஸ்பூன் வந்து உடச்ச கடலை எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம் வறுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். பாருங்கள், இது எல்லாமே பச்சை மிளகா தவிர மற்ற எல்லாமே அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வடைக்கு வந்து நான் தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு நாலு மணி நேரம் ஊற போட்டு அதில் கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா உப்பு தேவைக்கு போட்டு நல்லா அரைச்சிட்டு அதில் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி கட் பண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இதுக்கு புளி வந்து ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் அளவு எடுத்திருக்கேன். இப்போ நான் எடுத்த மசாலா எல்லாமே அரைச்சிக்கலாம். பாருங்கள், பச்சை மிளகா மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து பாருங்கள் சின்ன ஸ்லைஸ் ரெண்டு போட்டிருக்கேன். தேங்காய் கம்மியாகவே போடுங்க. பாருங்கள், இப்போ எல்லாமே உடச்ச கடலை, அப்புறம் சீரகம், வெந்தயம், வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாமே ஒன்றா அரைச்சிக்கலாம். தேங்காய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அப்புறம் வந்து இது கொஞ்ச நேரத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள், இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள் விபர்ஸ், இது எல்லாமே இந்த மசாலா எல்லாமே அரைச்சிட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், மல்லித்தூளும் கம்மியாக போடுங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவைக்கு உப்பு போட்டுக்கிட்டேன். நம்ம அரைச்ச மசாலாவை இதே மிக்சியில் நான் எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த ஜார்லேயே எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம தாளித்து விட்டுடலாம். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி கலந்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். இந்த மாதிரி பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக ஒரு முக்கால் ஸ்பூன், நான் நான் எடுத்த கரண்டியில் ஒரு முக்கால் கரண்டி எண்ணெய் போட்டுக்கிட்டேன். நீங்கள் தாளிக்கிறதுக்கு எவ்வளோ எண்ணெய் தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு வெடிக்கட்டும். இதுக்கு வெங்காயமும் கருவேப்பிலையும் கொஞ்சமாக வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு கால் வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. நான் பச்சை மிளகா ரெண்டு எடுத்தேன் இல்லையா, அதை நான் பாருங்கள் நடுவில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கருவேப்பிலை கொஞ்சம், கொஞ்சமாக வெங்காயம். இதை வந்து நம்ம வந்து கோல்டன் ப்ரௌனாக நல்லா வறுத்துக்கலாம். பச்சை மிளகா கட் பண்ணி போடுங்க, அப்போ தான் கொஞ்சம் காரம் நல்லா இறங்கும். த எண்ணெயில் பச்சை மிளகா வந்து முழுசாக போட்டிங்கன்னா வெடிக்கும். அதனால் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். பாருங்கள், ஃப்ளேம் வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு நல்லா கருகாமல் வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து தாளிப்பு வறுப்பட்டுருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, தனியாத்தூள், மிளகாத்தூள், அந்த மசாலா அப்படியே நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம உடச்சக்கடலை போட்டுருக்கிறதால திக்காக இருக்கும் இந்த குழம்பு. அதனால் உங்களுக்கு தண்ணி தேவையான அளவு இப்போவே ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் திக்காச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம குழம்பு செஞ்சு ஆறுன வாட்டி இன்னும் திக்காயிடும். அதனால் நீங்கள் பார்த்து தண்ணி போட்டுக்கோங்க.
பாருங்கள், புளி வாஷ் பண்ணி ஊற போட்டு வச்சுருந்தோம் இல்லையா கொஞ்சமாக, அது இப்போ நம்ம கரைச்சி போட்டுக்கலாம். புளி வந்து நான் கொஞ்சம் கம்மியாக தான் போடுவேன். உங்களுக்கு கொஞ்சம் புளி டேஸ்ட்டு பிடிக்குன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. பாருங்கள், இதை நான் கரைச்சிட்டு ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து இதுக்கு போட வேண்டிய எல்லா மசாலாவும் போட்டாச்சு. இது நல்லா கொதிக்கணும். கொதிச்சா இன்னும் பாருங்கள் இவ்வளோ திக்காக இருக்குது. கொதிச்சா இன்னும் திக்காயிடும். உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது கொஞ்சம் பாதி மூடி போட்டு கொதிக்க வைங்க. கொஞ்சம் ஃப்ளேம் குறைச்சி வச்சுக்கோங்க, இல்லைன்னா பொங்கி வந்துடும். பாருங்கள், பக்கத்து அடுப்பில் நான் வச்சுட்டேன். ஃப்ளேம் குறைச்சிட்டு அது பாட்டு கொதிச்சுட்டு இருக்கட்டும். அது வரைக்கும் நம்ம வடை செஞ்சிடலாம். பாருங்கள், வடைக்கு வந்து பேன் வச்சுருக்கேன். தேவையான எண்ணெய் போட்டுக்கிட்டேன். பாருங்கள், ஃபயர் வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. இந்த வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக செய்யணும். நம்ம சாதாரணமாக சாப்பிட வர கொஞ்சமாக வந்து சாஃப்டாக பண்ணுவோம், கொஞ்சம் அனல் அதிகமாக வச்சு. இந்த வடையை பொறுத்த வரைக்கும் குழம்புல போடுற வடை கொஞ்சம் கிறிஸ்பியாக செஞ்சிங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து அந்த குழம்புல இறங்கி சூப்பராக இருக்கும். ஃப்ளேம் நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. கம்மி ஃப்ளேம்லேயே வேகட்டும். அஞ்சு நிமிஷம் திருப்பி போடாதீங்க. போட்ட உடனே அப்போ தான் அந்த வடை வந்து கொஞ்சம் ஹார்டாகும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வடை செஞ்சு குழம்புல போட்டிங்கன்னா நமக்கு நல்லா ஊறினாலும் அது வந்து கரையவே கரையாது. பாருங்கள், இப்போ நான் திருப்பி போடுறேன். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. நல்லா ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வறுக்கணும். பாருங்கள், பக்கத்து அடுப்பில் பாருங்கள் நல்லா குழம்பு கொதிச்சிட்ருக்கு. உப்பு செக் பண்ணிக்கோங்க. நான் போட்ட உப்பு பத்தலை, நான் கொஞ்சம் நடுவில் போட்டேன். நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிக்குது குழம்பு. அவ்வளோதான், இந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால் நான் போடலை. பாருங்கள், வடையும் ஒரு சைடு ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லா கிறிஸ்பியாக வேக வச்சுக்கோங்க வடை. அப்போ தான் வந்து இந்த குழம்புல வந்து கரையவே கரையாது வடை. நல்லா குழம்பு கொதித்து கொதித்து இந்த வடை ஊறி நல்லா சாஃப்ட் ஆகிடும். உடையாதானா ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா வேகுது. கொஞ்சம் நார்மலாக நம்ம செய்கிற வடையை விட கொஞ்சமாக அனல் குறைச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ பாருங்கள் ரெண்டு சைடும் நல்லா கலர் சேஞ்ச் ஆச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் வறுத்துட்டு எடுத்து குழம்புல போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டெல்லாம் இறங்கி குழம்பு சூப்பராக இருக்கும். நீங்கள் எவ்வளோ வடை வேணாலும் செஞ்சு போட்டுக்கோங்க.
பாருங்கள், இதை எடுத்துட்டேன். இப்போ பக்கத்து அடுப்பில் குழம்பு கொதிச்சிட்டு இருக்குது. ஃப்ளேம் நல்லா குறைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த வடையை போட்டு நல்லா மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா வேகும் இந்த வடை. அது வரைக்கும் நம்ம அடுத்த ஈடு வடை செஞ்சுக்கலாம். பாருங்கள், இந்த வடையும் அதே மாதிரி ஃப்ளேம் குறைச்சி வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள் விவர்ஸ், அந்த வறுத்த வடையும் செகண்ட் ஈடும் நான் போட்டேன். பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த வடை குழம்பு. இந்த நம்ம குழம்பு கொதிக்க கொதிக்க அந்த வடையில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் இறங்கி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. பாருங்கள், வடையும் கொஞ்சம் பெருசாகிடும் நம்ம போட்ட அளவை விட. அவ்வளோதான். இப்போ வந்து பாருங்கள், அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அரை மணி நேரம் கழித்து சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப ஊறி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப பிடிக்கும். நான் எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த வடை குழம்பு சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இட்லி தோசையும் தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.